This is welcome to Trichy property. இப்போ எக்ஸாக்டாக நம்ம எங்கே நிற்கிறோம்னா முதலியார் சத்திரத்தில் நிற்கிறோம். அதாவது காஜாப்பேட்டைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். மேலப்புதூர்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். முதலியார் சத்திரத்தில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக எதெல்லாம் என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க, கார் சர்வீஸ் சென்டர் அமைக்கலாம், அல்லது ஏதாவது கம்பெனி அமைக்கலாம், godown கட்டி வாடகைக்கு விடலாம். இந்த லைனில் ஃபுல்லாக எல்லாமே கமர்ஷியலாக தான் இருக்கும். திருமண மண்டபம் கட்டலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், எது வேணாலும் நம்ம கட்டுறதுக்கு ஏற்ற இடம் இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. ரோடு பேஸ் வந்து ஐம்பத்தஞ்சு அடி வரும், ஐம்பத்தஞ்சுக்கு நூறு வரும். ஐயா ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் எடுக்கலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இது இந்த இந்த ஏரியாவில் அதிகமான விலை போயிட்டு இருக்கு. பார்ட்டி சொல்கிறது வந்து பத்தாயிரத்தி ஐநூறு தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல, ஏரியா அட்மாஸ்பியர் காமிச்சிடலாம் வாங்க. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் வந்து நம்ம காஜாப்பட்டியுடைய மெயின் என்ட்ரன்ஸ். இதான் மேலப்புதூர் பஸ் ஸ்டாப்பு. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இந்த வழியாக போயில ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடம் எது எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னா, அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், அல்லது கமர்ஷியலாக காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், மால் கட்டலாம், திருமண மண்டபம் கட்டலாம், அல்லது கோடவுனுக்கு godown கட்டி நம்ம வாடகை கொள்ளலாம். விவேக்ஸ், வசந்தன் கோ இந்த மாதிரி இவங்க இவங்களுடைய godownலாம் அங்கே இருக்குது. இந்த மாதிரி godown கட்டி வாடகை கொள்ளலாம். ரொம்ப பிரைம் லொக்கேஷன் இந்த இடத்துல தான் இருக்குது. இது ஒரு சதுரடி வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிசினஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். இந்த இடத்துல நமக்கு இடம் அமையிறது கஷ்டம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் ரொம்ப ஈஸி. பக்கத்தில் தான் குட்செட் இருக்குது. குட்செட் ரோடு தான் இது. இந்த ஏரியாவில் நமக்கு வந்திருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி. ரோடு பேஸ் வந்து ஐம்பத்தஞ்சு அடி வரும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. ஐம்பத்தஞ்சு அடி, உள்கூடு நூறு அடி வரும். ஸோ பெரிய godown கட்டலாம், அல்லது திருமண மண்டபம் கட்டலாம், அல்லது ஒரு மால் கட்டலாம். எது வேணாலும் கமர்ஷியலாக பண்ணலாம். அல்லது குடில் ரெஸ்டாரண்ட், இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கமர்ஷியலாக எது வேணாலும் பயன்படுத்தலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.